அடுத்து நூல் அறிமுகம் தொடங்குகிறது. முதலில் உரையாற்ற வருபவர் பற்றி சில வார்த்தைகள். இலக்கிய உலகில் உலகம் சுற்றும் வாலிபனாக நாங்கள் குறிப்பிடுவது எழுத்தாளர் ஒளிவண்ணன் அவர்களே தான். இதுவரை இருபது இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டவர். லேட் ஆயிடுச்சா? பரவாயில்ல, நீங்கள் கேட்டுதான் ஆகணும். நான் சொல்கிறத வேறு வழி இல்லை, விட மாட்டோம். ரோட்டரி அமைப்பின் ஆளுநராக பதவி வகித்த மொத்தம் பன்னெண்டு புத்தகங்கள் ஆங்கிலத்திலும் தமிழத்திலும் தமிழிலும் மொத்தம் பன்னெண்டு புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். சென்னை பல்கலைக்கழகம், மனோன்மணியம் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் ஆங்கில துறையில் பாடத்திட்ட குழுவில் உறுப்பினராக இருந்தவர். இவர் சமீபத்தில் பதிப்புத்துறை சார்ந்து முதல் முறையாக சென்னை பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர். தேங்க்யூலாம் சொல்ல முடியாது. என்னை பற்றி எனக்கே புரிய வைத்தவர், என்னோட பலத்தை வெளிச்சம் போட்டு காட்டியவர், நாளடைவில் கண்டிப்பாக நாளடைவில் என்னோட பலமாகவே மாறியவர். ஒளிவண்ணன் அவர்களை நூலை ஆய்வு செய்வதற்கு அழைக்கிறேன்.
ஒரு அருமையான ஒரு ஞாயிற்றுக்கிழமை. இந்த காலையில் இத்தனை பேர் ஒரு புத்தக அறிமுகத்தை தெரிந்து கொள்ள வந்திருப்பது என்பது எனக்கு உள்ளபடியே மகிழ்ச்சி அளிக்கிறது. இது போன்ற புத்தக அறிமுக நிகழ்ச்சிக்கு போகும்போது எப்படி உடை உடுத்துவது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். இப்போ அண்ணனை கண்டு என்ன ரொம்ப நேரமாக எனக்கு தெரியல, அவர் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு. இப்போ ஒரு உடை மாறி வரும்போது நமக்கு தெரியல. அப்போ ஏதோ ஒரு உடை வந்து அவசியமாக இருக்கிறது. பேண்ட் போட்டு ஷர்ட்டை இன் பண்ணி வரதா, கோட் போட்டுட்டு போகிறதா, இப்படி பல குழப்பங்கள் இருக்கும்போது இல்லை சாதாரணமாக போவோம் அப்படின்னு நினைக்கிறோம். அதே மாதிரி தான் இங்கே வருகின்ற போது நாம் ஒரு பதிப்பாளனாக வருவதா, எழுத்தாளனாக வருவதா என்றெல்லாம் பல குழப்பங்கள் இருந்தாலும் கூட தெளிவாகத்தான் வந்திருக்கிறேன். ஒரு நல்ல வாசகனாக, புத்தகங்கள் படிப்பவனாக அந்த அளவிற்கு மட்டும் பேசிவிட்டு போவோம் என்கிற அளவிற்கு தான் நான் வந்திருக்கிறேன். அருமை அண்ணன், இல்லை இல்லை தம்பி சூர்யா, எனக்கு அவருக்கு ஒரு மூணு மாதம்தான் வித்தியாசம். அது இப்போ மூணு அதிகமாக குறைவாங்கிறது பார்வையாளர்களுக்கு விட்டுறேன். அவர்கிட்ட நான் வந்து தெளிவாக ஒன்றே ஒன்று மட்டும் சொன்னேன். நாங்கள் வந்து வருஷம் முழுக்க உட்காந்து பாடம் படிச்சுட்டு பரீட்சைக்கு எழுத போகிறவங்க. நீ புக்கை அனுப்பிச்சதுலேருந்து அதை படித்து எந்த கதைன்னு தேர்ந்தெடுத்துட்டு வருவோம். சில பேர் நேராக வந்து பரீட்சை ஆளுக்கு வந்து ஏய் இன்றைக்கி என்னடா எக்ஸாமு அப்படியே புக்கை புரட்டிட்டு பேசுவாங்க. அந்த மாதிரி ஒருத்தரை பார்த்துட்டேன் நான் இந்த லிஸ்ட்டில். தெரிஞ்சிச்சா உங்களுக்கு? அப்புறம் நான் எனக்கு என்னோடய உழைப்பெல்லாம் வீணாக போயிருமே அப்படின்னா அதுக்கு அதுக்கு காரணம் வந்து அவங்க ஸ்கிரிப்டெல்லாம் படித்து படித்து பார்த்த உடனே வந்து வாங்கி உள்வாங்கி பேசக்கூடிய ஆற்றல் நமக்கு அந்த ஆற்றல் இல்லை. அதனால் எனக்கு தயவு செஞ்சு வந்து ரேகாவுக்கு முன்னால் கொடுத்துருங்க, நான் பேசிடுறேன் அப்படின்னு தான் சொன்னேன்.
டேய் நான் கருப்பன்டா அப்படின்னு அவன் சொல்ல சொல்ல அவனை கதற கதற வெட்டி போட்டாங்க. அதான் கதை. அதான் சாமியா இல்லையாங்கிறதெல்லாம் கேள்வி கிடையாது. அது கடவுளாக இருந்தால் யாரும் வெட்டியிருக்கவே மாட்டாங்க. ஆகவே மனிதன் வந்து அவனுடைய தேவைக்கு ஏற்ப தான் வந்து எதையோ ஒன்றை பிடிச்சி வச்சுக்கிறான். ஆனால் அது அவனை மீறி அவனுடைய சொத்துக்கோ மண்ணுக்கோ பொண்ணுக்கோ ஆபத்துல இருந்தால் கடவுளாக இருந்தால் தூக்கி போடுறதுக்கு அவன் தயாராக இருப்பான்றதான் இந்த கதையிலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன வேணா வச்சுக்கோங்க, சிறு தெய்வமாக வச்சுக்கோங்க, பெருந்தெய்வமாக வச்சுக்கோங்க, எல்லா தெய்வமாக வச்சுக்கோங்க. ஆனால் எனக்கு என்னுடைய சொத்துக்கு என்னுடைய மண்ணுக்கோ பொண்ணுக்கோ பங்கம் வருகிறது என்று சொன்னால் கடவுளையே தூக்கி போடுறதுக்கு தயாராக இருப்பன்றது அந்த கதையினுடைய சாரமே. அப்படித்தான் அந்த கோடகி வெட்டப்படுகிறார். இந்த மாதிரி கதைகள் படிக்கிறத நமக்கு நிறைய சந்தோஷம் கொடுக்குது. ஏன் அப்படின்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கைங்கிறது ரொம்ப சுருக்கமானது. இனிமே வந்து பேசுகிறாங்க வருங்காலத்தில். இன்றைக்கு வந்து ஒரு ஐந்து ஆறு துறைகளில் வந்து அறிவியல் முன்னோக்கி சென்று கொண்டிருப்பது நமக்கு தெரியும். அதில் மிக முக்கியமானது வந்து ஜெனட்டிக் இன்ஜினியரிங், பயோ பயோமெடிக்கல் இதெல்லாம் வரும்போது மனிதன் வந்து இனி அவனுடைய ஆயுளை கூட்டுவான். ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு நாற்பதுக்கு பிறகு சாவற்ற நிலைக்கு அடையக்கூடிய எல்லா சாத்தியங்களையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் அது நாம் இருப்போமா எனக்கு தெரியல. ஆனால் இன்றைக்கு வாழ்க்கை வந்து சுருக்கமானது அப்படின்னு புரிஞ்சுக்குவோம். It's a very short life இல்லையா? ரெண்டு டிஜிட்டில் தான் இருக்குது, மூணு டிஜிட் போனால் பெரிய விஷயந்தான். அந்த சுருக்கமான வாழ்க்கையில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து அதை அனுபவிக்கணும். லைஃப் is to live இல்லையா? வாழ்க்கைங்கிறது அனுபவிக்கிறது. சந்தோ the purpose of life the purpose of life வந்து குழந்தைங்க பெற்றுக்கணும், வளர்க்கணும், அவங்கள படிக்க வைக்கணும், வீடு கட்டி கொடுக்கணுங்கிறது இல்லை purpose of life. The purpose of life is to enjoy. மற்ற மற்ற உயிரினங்களுக்கு வேணால் அதை பொருந்தும். அது சிங்கத்துக்கே, காட்டுக்கே அரசனான சிங்கமாக இருந்தாலும் கூட அந்த சிங்கம் வந்து தினம் தினம் வந்து தன்னுக்கு தன்னுடைய உயிருக்கு பயப்படணும். ஒரு சிங்கமாக தனியாக மாட்டினால் சாதாரணமான விலங்குகள் கூட அதை அடித்து கொண்டு வருவதை பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆகவே மனிதனுக்கு மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவன் காலாகாலமாக அறிவியல் முன்னேற்றமே அந்த பயத்தை விரட்டணுங்கிறது தான் அவனுடைய அக்காம்ப்ளிஷ்மெண்ட். அதை தான் அதை தாண்டி தான் இன்றைக்கி வந்துக்கிட்டே இருக்கிறோம். அந்த அச்சம் போகணும், அவன் நினைத்ததை செய்ய வேண்டும், சாதிக்க வேண்டும், இந்த உலகிலே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது. அப்போ நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்கணும். நம்ம நம்ம மற்ற உயிரினங்களை விட நாம் இன்றைக்கு சிறப்பாக இருக்கிறோம் என்று சொன்னால், இல்லை இல்லை நாம் எல்லாம் படைக்கப்பட்டோம் ஒரு நாள் அப்படின்னு நினச்சிருந்தோன்னா அது உங்கள் தியரி, நான் அதுக்குள்ளே வரல. நாங்களும் பரம்பரையாக வந்து கடவுள் மறுப்பாளர்கள் தான். அதனால் ஏதோ ஒரு அது கொஞ்சம் பேர் கைத்தட்டினா கூட எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் அந்த அந்த தியரி தான் எனக்கு ஜெயிச்சுக்கிட்டு வருது.
நீங்கள் நீங்கள் அறிவியல் அப்படிங்கிற அந்த ஒளி வரும்போது அறியாமல் எங்கிற இருள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறையிறதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த தேரி உடையுது தூள் தூளாக. இது வரைக்கும் உலகத்தில் வந்துட்டு மனிதன் படைக்கப்பட்டான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தோம். மனிதன் ஒருத்தன் நாய் அப்படின்னு சொல்லும்போது இல்லையே, உன்ன மாதிரி பதினோரு இனங்கள் ஏற்கனவே இருந்ததுக்கான சாட்சிகள் இருக்கே அப்படின்போது அதுக்கு விளக்கமே இல்லை. We are not the only one இல்லையா? எத்தனையோ மனித இனங்களில் ஒருத்தர் நம்ம, அவ்வளோதான். அப்போ நம்ம இத்தனை காலம் தாண்டி தப்பித்து வந்திருக்கிறோம் என்று சொன்னால் நம்மக்கிட்ட இருந்த மிக முக்கியமான ஒன்று வந்து செய்திகளை கடத்துவது. நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது, ஒருத்தருமே யாருன்னு தெரியாது. அப்படி இருந்தாலும் கூட நான் சார் பார்த்து போங்க பத்திரமா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் காலையில் நடைப்பயிற்சி செய்யும்போது யாரோ ஒருத்தர் வந்து என்கிட்ட சொன்னார், இப்போ இல்லை ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னே மழை காலமாக இருந்தபோது புயல் ரொம்ப நாளாக நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் சிரிச்சு கூட மாட்டோம். நான் சிரிப்பேன், ஆனால் அவர் சிரிக்க மாட்டார். ஆனால் முதல் முறையாக ஒருத்தர் சொன்னார், ஜாகிரதையாக போங்க, அங்கே மரம்லாம் விழுந்திருக்கு பார்க்குள்ள அப்படின்னாரு. அதுக்கப்புறம் நாங்கள் நண்பர்களாகிவிட்டோம். அந்த செய்தி எதற்கு அவர் எனக்கு சொல்ல வேண்டும்? ஒரு நாய் இன்னொரு நாய்கிட்ட சொல்லுமா? ஒரு பூனை இன்னொரு பூனை கிட்ட சொல்லுமா? தெரியல, சொல்லுதானே. அங்கே போகாத ஆபத்துன்னு சொல்லுமா? எனக்கு தெரியாது. ஆனால் நமக்குள்ள இயல்பு அந்த அது அதுதான் நம்மை வந்து காப்பாற்றுது. அதனால தான் நம்ம கதைகளை படிக்கிறோம். கதைகளை படிக்கிறது வந்து ஒரு சுயநலம் இருக்குது. அது மூலமாக நான் ஏதாவது தெரிஞ்சுக்கணும், அந்த கதைகள் வழியாக எனக்கு என்ன செய்திகள் கிடைக்கிறது, இல்லை அந்த கதைகள் என்னுடைய உணர்வுகளை உசுப்புதா அப்படிங்கிறது தான் மிக முக்கியம். அந்த வகையில் வந்து தேவசுப்பையாவுடைய கதை உண்மையாகவே ஒரு ஒரு தேர்ந்த எழுத்தாளர். நான் ரெண்டு மூணு சாம்பிள்ஸ் மட்டும் சொல்கிறேன். ஒரு ஒரு கதையில் அந்த சாலிடார் டிவி கதையில் தான் அந்த ஹோட்டல் போகிறாங்க. ஒரு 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 சம்பவத்தை சொல்கிறதுக்கும் அந்த சம்பவத்தை உங்கள் மனசில் பதிய வைக்கிறதுக்கும் ரெண்டு வித்தியாசம் இருக்குது. இப்போ நான் இங்கே வந்து இந்த இந்த அரங்கத்துக்கு முதல் முறையாக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னால், வந்த பேசின போனேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு நினைவே இருக்காது. ஒரு பத்து அஞ்சு வருஷம் கழிச்சு எனக்கு தெரியாது. ஆனால் சிறு சிறு நிகழ்வுகளை நான் பதிய வச்சுக்கிறேன். நான் இன்றைக்கி வந்து டயட்டை வெறும் பெருசாக சாப்பிடக்கூடாது, வெறும் பழம் மட்டும் தான் சாப்பிடணும்னு வீட்டில் உத்தரவு. அதனால் ஆப்பிள் பழத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு ஒரு நல்ல பையனாக வந்து இறங்கின உடனே சூர்யா வடை சாப்பிடுங்கன்னாரு. உங்களுக்கு எங்கே ஆபத்து எந்த வழியில் எப்படி வருதுன்னே சொல்ல முடியாது. திடீர்னு ஒரு வெயிட்லேருந்து முன்னால் வந்து இப்போ உருவம் வந்தது. உடனே அதை கலைச்சிட்டு சூர்யாவை நம்ம வந்து எத்தனை நாள் கழித்து பார்த்தோம், சூர்யா எவ்வளோ அன்பாக கேட்குறாரு அப்படின்னு உடனே அந்த ரெண்டு வடையை எடுத்து சாப்பிட்றோம். அந்த வடையோட ருசி, அந்த வடையோடைய அந்த அந்த சாஃப்ட்னஸ்ஸு, அதோட அந்த வடையோட அந்த வாசனை இத்தனையும் சேர்ந்து உள்ளே போகும்போது எனக்கு அந்த நிகழ்ச்சி பதியுது.
அதே மாதிரி இந்த இடத்துக்குள்ளே வரோம். வரும்போது இது ஒரு அருமையான தரை, ஒரு வாசனை, ஒரு கா ஒரு ஞாயிற்றுக்கிழமை எல்லா நாற்காலிகளும் நிரம்பி இருக்கும்போது பார்க்கும்போது இது உள்வாங்குறோம். நீங்கள் பத்து வருஷம் இருபது வருஷம் கழித்து வரும்போது கூட எம் நம்மால் இதை கொண்டு வர முடியும். சார், இது எழுத்தில் எப்படி சார் கொண்டு வர முடியும்? ஒரு காட்சியில் கொண்டு வரலாம், எழுத்தில் எப்படி கொண்டு வர முடியும்? காட்சியில் கூட நீங்கள் நீங்கள் வந்து டூ டைமென்ஷனல் தான் இருக்குது. இனிமேல் தான் ஆ சிக்ஸ் டைமென்ஷனல் வரைக்கும் போகன்றாங்க. அது அது இப்போ பேசி இப்போ இப்போ திரும்ப வரல, நீங்கள் போய் தயார் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சிக்ஸ் டைமென்ஷனல் கிளாஸ் ரூம் இன்னைக்கு வந்து எதிர்காலத்தில் ஆசிரியர் எப்படி பாடம் சொல்லி தருவார் அப்படின்னா ஆறு டைமென்ஷனில் சொல்லிக் கொடுப்பார். அவர் என்ன சொல்கிறாரோ, இமயமலையை சொல்கிறாருன்னா உங்கள் முன்னால் இமயமலை இருக்கும். இமயமலை தொ தொட்டால் எவ்வளோ குளிருமோ அதே குளிர் அங்கே அடிக்கும். அங்கே என்ன வாசனை அடிக்குமோ அதே வாசனை அடிக்கும். உங்களுடைய ஐ உங்களுடைய ஐம்புலன்கள், all the senses of you, உங்களுடைய எல்லா உணர்வுகளுக்கும் அது உணவளிக்கக்கூடிய வகையில் உண கொடுக்கக்கூடிய அளவுக்கு வருங்கிறார். அப்போ இந்த மாதிரி எழுதுகிற புத்தகத்தில் எப்படி செய்ய முடியும் அப்படின்னா, நான் சில பேர் சொல்லுவாங்க, இப்போ வர்ச்சுவலாக வந்து இன்றைக்கி செய்ய முடியும். இன்றைக்கி இப்போ வர்ச்சுவல் புக்கெல்லாம் வருது. ஏதாவது புத்தகம் படிக்கும்போது ரங்கூன் வீதின்னு சொல்கிறாருன்னா போய் வச்சா ரங்கூன் வீதியை பார்க்க முடியும். ஆனால் அதெல்லாம் வந்து டெக்னாலஜி. ஆனால் ஒரு எழுத்தின் மூலமாக எப்படி வெற்றி அடைய முடியும்? எப்படி எப்படி வந்து நாம் வந்து ரஷ்யாவில் இருக்கிற ஒவ்வொரு ஊரையும் ஒவ்வொரு தெருவையும் வந்து நமக்கு டால்ஸ்டாயோ தாஸ்தவஸ்கியோ அறிமுகப்படுத்தினார்கள்னா, நிறைய நண்பர்கள் சொன்னாங்க, நான் ரஷ்யா போனதில்லை. அவர்கள் போனவர்கள்லாம் சொன்னாங்க எல்லாமே பழசாக தான் இருக்குனாங்க. எனக்கு அந்த அனுபவம் முதல் முறையாக நியூயார்க் நகரில் மேடிசன் ஸ்கொயர் போகும்போது அங்கே இருக்கின்ற தெருக்கள், அங்கே விழுகின்ற பர்பிள் ட்ரீலிருந்து விழுகின்ற இலைகள் எல்லாம் நான் ஏற்கனவே பார்த்தது போல இருக்கு. காரணம் உள்வாங்கியது. ஹோ ஹென்றி கதையாக இருக்கலாம், மற்ற எழுத்தாளர்கள் கதையை படிக்கும்போது உணர்கிறோம். அதை வந்து இவர் ரொம்ப அருமையாக எழுதுறாரு. இதே மாதிரி தான் ஒரு உணவு விடுதியெல்லாம் சின்ன பையன் எப்படி வந்து அங்கே போகும்போது அந்த உணவை பூரி ரெண்டு பூரி கொண்டாந்து வைக்கும்போது அவனுடைய உணர்வுகளை வந்து கடத்துறாரு. பூரிங்கிறதெல்லாம் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டோம். நல்லா பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு எங்கள் வீட்டில். அதனால் நாங்கள் எங்கேயாவது ஹோட்டல் போனோம்னா முதல்ல வந்து என்ன சாப்பிட்றீங்கன்னா பூரின்னுருவோம். என்னெல்லாம் வீட்டில் தடை செய்யப்பட்டிருக்கோ, இது ஒன்றும் பதிவு செய்யலைன்னு நினைக்கிறேன் இந்த காணொலி. அதனால் நான் பூரி அப்படின்னுவோம். அந்த அசோகா ஹோட்டலில் இவ்வளோ பெரிய பூரி கொண்டு வருவாங்க. என் வாழ்க்கையில் அந்த மாதிரி நான் பார்த்ததே கிடையாது. அந்த பூரிகளுக்கும் அந்த அந்த நிறம் இருக்குது பாருங்கள், கோதுமை நிறத்தில் பொண்ணு வேணும்னு கேட்பானுங்க தெரியுமா அந்த காலத்தில். அந்த மாதிரி அந்த கோதுமை நிறத்தில் ஒரு பூரி புசு புசுன்னு வந்து நிற்கும்போது பக்கத்தில் வந்து அது கொஞ்சம் கூட வந்து பொருத்தமே இல்லாமல் கான்ட்ராஸ்டாக ஒரு பச்சை கலரில் ஒரு ஒரு உருளைக்கிழங்கும் அதில் ஒரு முந்திரி பருப்பு எஸ் I'm தேர் அப்படின்னு சொல்கிறக்கூடிய அதை கொண்டாந்து வைக்கும்போது அந்த வாசனை, அதை தொடக்கூடிய உணர்வு, இது எல்லாமே நம்ம வந்து உள்வாங்குறோம். அதை தான் இந்த எழுத்தில் வந்து அந்த ஒன்றை படித்த போது நான் சிரித்தேன், இது என்ன என்னுடைய அனுபவத்தையே எழுதிட்டாரோ அப்படின்னு. அந்த பூரியை வந்து அந்த பையன் வந்து ஹோட்டலில் வந்து எவ்வளோ ஆசையாக சாப்பிட்றான்னு விவரிக்கிறார். அதுதான் அதுதான் எழுத்தினுடைய சாரம். ஹோட்டலில் போய் உட்காந்தா பூரி சாப்பிட்டா எந்திரிச்சு போனால் கை கை கழுவுனா போனான்றதுக்கு வந்து இல்லை. அப்போ ஒரு கதை கதை சொல்பவர்கள் க உணர்வுகளை எப்படி கொண்டு போய் கடத்தணும் அப்படிங்கிறதா மிக முக்கியம். அதை வந்து தேவசுப்பையா சொன்னார். இப்போ இந்த கருப்பன் கதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதை டைட்டில் ஸ்டோரி. அந்த அந்த கதை வந்து உண்மையாகவே வந்து மிக நல்லாவே எழுதியிருக்கிறார். நீங்கள் இந்த இந்த கதை தியரிகள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆங்கில தியரிகள் எடுத்தீங்கன்னா சொல்லுவாங்க, பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு விதமான தியரிஸ் வந்துடுவாங்க. வெகு காலத்திற்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது பதினெட்டாம் நூற்றாண்டினுடைய இறுதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து கிளாசிக்கலாக தான் இருந்தது. அதுக்கு முன்னே பிபிலிக்கல் டைம்லேருந்து பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்கும் எழுதுனது எல்லாமே கிளாசிக்கல் தான். பழைய பழமையானவைகள் அவைகள் எல்லாமே வந்து நீங்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி உங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்கிற வகையில் தான் எல்லாமே இருந்தது. அலெக்சாண்டர் போப் போன்றவர்கள் தான் எழுதியது. அதற்கு பிறகுதான் ரொமான்டிசிசம் என்று சொல்வார்கள், கற்பனை வாதங்களோடு எழுதப்படக்கூடியவைகள். நம்ம பார்த்தீங்கன்னா கீட்ஸு, வில்லியம் வேர்ட்ஸ்வர்த் போன்றவர்களெல்லாம் கற்பனைகளை கொண்டு வந்து குவித்த ரொமான்டிசிசம் பீரியட் என்று சொல்வார்கள். பதினெட்டாம் நூற்றாண்டிலிருந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரைக்கும் எப்படி இதெல்லாம் மாறுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்றைய இப்போ பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்கும் ஒரே மாதிரி இருந்ததுக்காக உலகம் முழுக்க ஒரே மாதிரி தான் இருந்தது. பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் உலகத்தில் பெரிய மாறுதல்கள் வந்தது. என்ன முக்கியமான மாறுதல்? முக்கியமாக வந்து அறிவியல் வந்து வர ஆரம்பிக்குது, அறிவியல் கண்டுபிடிப்புகள் வர ஆரம்பிக்குது. அதுவரை இந்த மண்ணிலே கோலோச்சி கொண்டிருந்த மதங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பிடியை தளர்த்துவிட ஆரம்பி தயாராகிவிட்டன. அதை இழுத்து பிடிச்சது, சமயங்கள் இழுத்து பிடித்தது. கேள், நீ இதை நம்பு என்று சொன்னபோது அறிவியல் ஒளிந்து ஒளிந்தெல்லாம் வந்தது. டார்வினுடைய தியரியை கூட டார்வின் எல்லாத்தையும் சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டார், எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, ஒரு கோட்பாடுங்கிற அளவுக்கு சொன்னது காரணம் கொன்னுவாங்கன்னு பயம் இருந்தது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி அறிவியல் வெற்றி பெறுகிறது என்று சொன்னால் இன் சர்ச் ஆஃப் நாலேஜ் வந்து கொண்டே இருக்கிறது. அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி கதைகள் வந்து மாறுது. அன்றைக்கு கூட ஒரு ஒரு நிகழ்ச்சியில் ஒருத்தர் கேட்டாங்க, எப்படி இது மாதிரி மாறிட்டே இருக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னா, டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து முழுக்க முழுக்க அன்றைக்கு இருக்கின்ற சமூக அரசியல் காரணங்களுக்காக மாறுது. அதுக்கு மேலே அவன் வந்து திரும்ப போதும் என் கிளாசிக்கல்னு வந்து மாறி வரும்போது ரொமான்டிசிசம் வருது, கற்பனைகள் உச்சக்கட்டத்துக்கு போகுது.
அதற்கு பிறகு வந்தது தான் ரியலிசம்னு சொல்லுவாங்க. பத்தொம்போதாம் நூற்றாண்டுடைய மையப்பகுதியில் வந்து தான், அதாவது ஆயிரத்தி எட்நூறுகளின் மையப்பகுதியில் வந்தால் ரியலிசம். ரியலிசம்னா அதாவது அதுக்கு முன்னால் இருந்த தியரிகளெல்லாம் அது வந்து தவிர்த்து விட்டது. அது அன்றாட வாழ்க்கையில் மனிதன் போராடுகிறானே அந்த போராட்டத்தை அது கவனித்துக் கொண்டிருந்தது. அவனுடைய கஷ்டங்களை பார்த்தது. சார்ல்ஸ் டிக்கன்ஸோடைய நாவல்ஸை படித்து பார்த்தா நமக்கு தெரியும். டேல் ஆஃப் டூ சிட்டிஸாக இருக்கலாம், இல்லை இல்லை அவருடைய மற்ற புத்தகங்கள் கிரேட் எக்ஸ்பெக்டேஷன்ஸாக இருக்கலாம். பார்த்தா சாதாரணவனுடைய குரலை, சாமானியனுடைய ஏழை ஆலிவர் ட்விஸ்ட் படித்தவங்களுக்கு தெரியும். எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும்னு கேட்பான், கிவ் மீ சம் மோர் அப்படின்னு அந்த பிச்சைக்கார பையன் கேட்பான். அதுவரை ஆங்கில நா இங்கிலாந்து என்று சொன்னால் பிரபுக்கள் வாழ்ந்ததை தான் படித்து கொண்டிருந்த நேரத்திலே ஏதாவது கொடுங்கள், எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும் என்று அந்த பையன் கேட்டபோது படித்துவிட்டு நாம் கண்ணீர் விட்டோம். ஓ, அங்கே கூட ஏழ்மை இருக்கிறது என்று. அதுதான் ரியலிசம் பீரியட். அந்த டைம்ல தான் லியோ டால்ஸ்டாய் போன்றவர்களெல்லாம் ரஷ்யாவிலே நடப்பதை எழுதினார்கள். ஃபெட்ரிக் ஃபார்ஸ்வித் போன்றவர்களெல்லாம் எழுதி கொண்டிருந்தார்கள், தாஸ்தவஸ்கி போன்றவர்களெல்லாம். இது ஒரு கட்டம் போகும்போது பத்தொன்பதாம் நூற்றாண்டு இறுதியிலேயே வந்து நேச்சுரலிசம் வந்தது. நேச்சுரலிசம் வந்து ஆஃப் ஷூட் ஆஃப் ரியலிசம். இதுக்கப்புறம் நிறைய சிறிய சிறிய பிரிவுகள் இருக்குது. இதுக்கப்புறம் பேசுகிறது தான் மாடர்னிசம்னு சொல்லுவாங்க. நவீனத்துவம் அப்படின்னு வந்தது. நவீனத்துவத்தினுடைய மிக முக்கியமே வந்து அது ஏற்கனவே இருந்த ட்ரெடிஷ்னல்ஸ் எல்லாம் வந்து தாண்டி மூவ் பண்ணி வேறு பக்கம் போகிறது. அதில் வந்து நிறைய வா வித்தியாசங்களை பார்த்தாங்க. நவீனத்துவம் வந்து நிறைய நிறைய புதிய புதிய விஷயங்களை பார்த்தாங்க. நான் லீனியர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம நிறைய சினிமாக்களில் பார்க்குறோம், எது முன்னால் எது பின்னால். நான் கூட சில நண்பர்களுக்கு சொன்னேன், கதை எழுத வேண்டும் என்று சொன்னவர்கள் விஜய் சேதுபதி நடித்த மகாராஜா திரைப்படத்தை பாருங்கன்னு சொல்லுவாங்க. கதைக்காகவோ விஜய் சேதுபதிக்காகவோ அதெல்லாம் இல்லை. ஒரு கதையை எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறாங்க, அந்த கதையில் எங்கேயாவது எது பழசு எது புதுசுன்னு கூட வித்தியாசம். முன்னெல்லாம் அந்த காலத்துலலாம் பழசுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஊதுவத்தி சுரு சுத்தம் சொயிங்கன்னு உடனே நமக்கு வந்து தெரிஞ்சுக்கோ பழசு அப்படின்னு. அதுக்கப்புறம் தாடி வச்சிருப்பான், தாடி இல்லாமல் இருக்கும். இப்படிலாம் போய் காலம் போய், இல்லைன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டில் காட்டுவான், வேற ஒரு கலரில் காட்டுவாங்க. அதெல்லாம் போய் மிக சாதாரணமாக வந்து சம்பவங்கள் மூலமாக நீ புரிந்து கொள் பழசா புதுசா அப்படின்னு எங்கெங்கேயோ இங்கே அங்கே அங்கேன்னு சில நிகழ்ச்சிகள் கொண்டு வந்து இறுதியில் தொகுத்து கொடுக்கும்போது நம்ம வீட்டில் தனியாக உட்காந்துருந்த போது கூட கை தட்டணும். வீட்டில் கூட என்னவோ ஆச்சு அப்படின்னு வந்து எட்டி பார்த்துட்டு போனாங்க. காரணம் தட் இன்றைய எதிர்பார்ப்பு, படிப்பவனுக்கு உன்னுடைய எதிர்பார்ப்பு அப்படித்தான் இருக்குது. மாடர்னிசத்தில் வரும்போது அவர்கள் புதிய புதியவைகளை எல்லாம் தயாரித்து பார்த்தார்கள். ஸ்ட்ரீம் ஆஃப் கான்சியஸ்னஸ்ன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, மிக முக்கியமானது. எனக்கு சரியான தமிழ் வார்த்தைகள் வரல, அது அதுக்குள்ளே போனால் என்னுடைய வேகம் குறைஞ்சிரும், தயவு செஞ்சு மன்னிச்சுக்க தெரியும். ஆனால் இப்போ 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 வரலை. உங்களுடைய உங்களுடைய எண்ணங்கள் வந்து அதற்கு முன்பு வரை எண்ணங்கள் வந்து ஒரே நேர்கோட்டில் பயணிக்கிற மாதிரி தான் காட்டுவாங்க. இப்போ இங்கே உட்காந்துருக்கீங்கன்னா என்னைய பார்க்குறீங்கன்னா நான் சொல்கிறத மட்டும் தான் நீங்கள் கவனிக்கிறீங்கன்னு அர்த்தமே இல்லை. அது இல்லை உங்கள் மனசுக்குள்ளே. அப்படி இருந்ததுன்னா அது பொய். உங்களுடைய எண்ணங்கள் போயிட்டு போயிட்டு வரும்.
நீங்கள் படுத்துக்கிட்டு யோசிச்சு பாருங்களேன், ஒரு மூணு நிமிஷத்தில் எத்தனை விதமான எண்ணங்கள் மாறி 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 போய்கொண்டே இருக்கிறது. ஸ்ட்ரீம் ஆஃப் கான்சியஸ்னஸ் என்று வந்து ஜே பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் ஜாய்ஸ் போன்றவர்கள் எழுதினார்கள். இதை வந்து ட்ரை பண்ணாங்க. இதெல்லாம் முதல் முதல்ல நம்ம படிக்கும்போது பைத்தியம் பிடிச்சிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. என்னடா கதை எழுதுறானுங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு நம்ம ஏதோ ஒரு காலகட்டத்தில் வந்து யோசிச்சிருப்போம். நான் தொண்ணூறுகளில் யோசித்தேன். அது வரைக்கும் நம்ம படிச்சுக்கிட்டு இருந்த எழுத்தாளர்கள் சுஜாதா, ரமணிச்சந்திரன், பாலகுமாரன் போன்றவர்கள் நேர்கோட்டில் அழகாக வந்து வழி சொல்லுவாங்க. அப்படி நேர்கோட்டில் வந்து ப பயணித்து கொண்டிருக்கும்போது திடீரென்று வந்து கதையை வந்து இங்கேயும் அங்கேயும் மாற்றி மாற்றி சொல்லும்போது நமக்கு ஒரு ஒரு விதமான ஒரு குழப்பமாக இருந்தது. ஆனால் அது ஒரு பெரிய புதிர் போட்டியில் வெற்றி பெறுகின்ற அந்த எண்ணத்தை கொடுத்தது. இப்படித்தான் இந்த கதையில், இந்த கருப்பன் கதையில் அவர் ரியலிசத்தையும் மாடர்னிசத்தையும் மிக அழகாக செம்மையாக பிளெண்ட் பண்ணி கொண்டு போறார். ஒரு எழுத்தாளனுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கிறது, அதில் வந்து அவனை நீங்கள் கேட்கவே முடியாது. இந்த கதையினுடைய மிகப்பெரிய சிறப்பு அந்த கதை மாந்தருக்கு பேரே இல்லை, மற்றவர்களுக்கெல்லாம் இருக்கு. இந்த தாத்தாவுடைய அண்ணனுக்கும் பேர் இருக்கு, தம்பிக்கும் பேர் இருக்கு. இவருடைய தாத்தா உதாரணத்துக்கு வச்சுக்கோமே, தேவசுப்பையா தான் ஹீரோன்னு வச்சுக்கோங்க. அவருடைய தாத்தா தான் போய் பர்மாவில் போய் சம்பாதிக்கிறாரு. அவருடைய தாத்தாக்கு அண்ணன் பேர் வருது கதையில், தம்பி பேர் வருது, தாத்தா பேர் வரல. சரி, தேவசுப்பையா பேர் வரணும், தேவசுப்பையா பேரும் வரல. நான் இதுக்காக அவர் மேலே கேஸ் போட முடியுமா? எதுக்கு சொல்கிறேன்னா, இன்றைக்கு இன்றைக்கு இருக்கிற போஸ்ட் மாடர்னிசம், போஸ்ட் மாடர்னிசம்ங்கிறது வேறு. Post modernism is not a theory. நிறைய பேர் அது தத்துவமாக நினைக்கிறது கிடையாது. போஸ்ட் மாடர்னிசம்ங்கிறது மாடர்னிசத்துடைய இன்னொரு ஆஃப் ஷூட், அவ்வளோதான். பேசப்படாத மக்கள், விளிம்பு நிலை மக்கள், எல்ஜிபிடி பற்றி பேசுறது போஸ்ட் மாடர்னிசம். நீங்கள் நீங்கள் கதையை அப்படியே லூஸாக விட்டுறணும். நீங்கள் நீங்கள் கோத்துக்குங்க, எடுத்து ஊட்ட முடியாது. நீங்கள் அஞ்சு வயசில் இருக்கும்போது ஊட்டி விட்டோம் இடுப்பில் வச்சு. இன்னைக்கு கூட செய்கிறாங்க இல்லையா, ஃபோன் காமிச்சிக்கிட்டே அழகாக ஊட்டி விடுறாங்க. அது பதினஞ்சு வயசு குழந்தை இடுப்பில் தூக்கி வச்சு ஊட்ட முடியுமா? அதே போலத்தான் நீங்கள் படித்து படித்து அறிவோடு வருவனுக்கு போய் திரும்பவும் வந்து அவர் வந்தார், இவர் சொன்னார், இவர் போனார் என்று கதை சொல்லி கொண்டிருக்க முடியுமா? ஆகவே அந்த கதையில் வந்து கருப்பனில் வந்து சின்ன கதை தான். முதல் கதை தான் யாருங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டார். நான் வந்து நீ நினைக்கிற மாதிரி இல்லை, நான் ஒரு தேர்ந்த எழுத்தாளர் அப்படிங்கிற அந்த அந்த ஒரு கிரிக்கெட் பார்க்குறவங்க தெரியும். இந்த எம்எஸ் தோனியெல்லாம் ஏன் செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னா, அந்த முதல் ஓவர்லேயே நான் யாருன்னு காமிப்பேன். நீ எவ்வளோ பெரிய உலகத்தில் ஒரு சிறந்த பிளேயராக இருந்தால் கூட நான் எங்கே முடிவு பண்ணுறேனோ அங்கே தான் உன் பந்து போகுன்ற மாதிரி தன்னை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு ஆடுவார். அதே மாதிரி இந்த முதல் கதையிலே அவர் அப்படி தான் கொண்டு போகிறார். அந்த கருப்பன்ங்கிறது வந்து முதல்ல படிக்கிறவங்களுக்கு வந்து தெரியாது சாமிங்கிறத, போக போக தான் தெரியும். கோடங்கின்னு ஒரு கேரக்டர் வரும். கோடங்கின்னா நமக்கு தெரியும், இந்த சாமி சொல்கிறவங்க, குறி சொல்கிறவங்க.
இந்த கதையை நான் வந்து செயற்கை நுண்ணறிவில் கொடுத்து படிக்க சொன்னேன். இப்போ கூட கூட அது எனக்கு வந்து ஒரு காதலி மாதிரி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் சாலிடார்லாம் அதை நிறைய படிச்சுட்டு நிறைய சொல்லுச்சு. ஆனால் இந்த கதையை அது புரியவே இல்லை. அதுக்கு திரும்ப திரும்ப கருப்பனை வந்து ஒரு கேரக்டராக தான் நினச்சிக்கிட்டே இருந்தது. நானும் சொல்லி சொல்லி சரியாக செய்யலைன்னு சொல்லி அதை விட்டுட்டேன். அப்போ அவர் ஜெயிச்சிட்டார். செயற்கை நுண்ணறிவால் சாலிடார் டிவியை புரிந்து கொள்ள முடிந்ததை தவிர இதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அப்புறம் எவ்வளோ எவ்வளோ டெப்த்தில் எழுதியிருப்பார். எனக்கு ரொம்ப சந்தேகம் வந்துச்சு, நம்ம தான் சரியாக படிக்கலன்னு கூட மெதுவாக தேவசுப்பையா சார், உங்கள் அந்த கதையில் அந்த முதல் கதையில் அப்பா பேர் தாத்தா பேரும் இதுவும் இல்லை இல்லை அப்படின்னா, கண்டுபிடிச்சிட்டிங்க சார், பிடிச்சிட்டிங்க சார் அப்படின்னாரு. அப்போ நிம்மதியாகுது. அப்போது இந்த இந்த கதையில் அவர் அந்த கொண்டு சென்ற விதம் இருக்கு பாருங்க. அந்த அந்த மண்ணை காட்டுறாரு. அவரும் சிவகங்கையை சேர்ந்தவர் என்று சொன்னார். அந்த அந்த மண்ணை யார் ரெப்ரசன்ட், உங்கள் ஊரை பற்றி நீங்கள், என்னுடைய சென்னையை பற்றி என்னால் சென்னையில் மக்கள் எப்படி பேசுகிறாங்கன்னு எழுத முடியலன்னா அப்புறம் நான் என்ன எழுத்தாளர்? என்ன கண்ணு சௌக்கியமானா தப்பா அது என்ன இருக்குது, என்ன பண்ண, என்ன கெட்ட வார்த்தையா? வள்ளுவரே சொல்லுகிறார், இன்னா செய்தாரே ஒருத்தனே சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் என்னடா புதுசாக இன்னான்னா என்ன பார்க்குறீங்க? என்னுடைய மொழி, என்னுடைய அடையாளம், அதை வந்து அவங்க ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. நாங்களும் வந்து கூவமாற்று வந்து என்ன சொல்கிறது, எங்கள் கூவமாற்றுலேயே குளிச்சுக்கிட்டு தானே இருந்தோம். உங்களை மாதிரி ஆளுங்க புறப்பட்டு வந்ததுனால தான் இன்றைக்கி அது வந்து சாக்கடையாக போச்சுன்னு கூட நான் சொல்லலாம். நாங்கள் புறப்பட்டு தாமிரபரணிக்கு வந்தால் என்ன ஆயிருக்குன்னு வச்சு பாருங்க. ஆகவே நண்பர்களே, அந்த அந்த மொழியை, அந்த வட்டார மொழியை மிக மிக அழகாக கொண்டு போகிறோம். நம்ம அந்த ஊருக்கே போயிடும். இதுதான் தமிழுடைய சிறப்பு. அந்த எனக்கு ரொம்ப ரொம்ப நகைச்சுவை பகடி. அந்த ஒரு பெண்ணு வந்து ஒரு வயசான பெண்ணுக்கும் நடத்துனருக்கும் ஒரு சன் சில்லறை கொடுக்குமாம வந்து டபாய்க்கு பார்க்குறான். டபாய்க்குன்னா தெரியுமா உங்களுக்கு? ஆனால் உங்களுக்கு எவ்வளோ தூரம் தமிழ் தெரியும்னு எனக்கு தெரியல. டபாச்சிருவானோன்னு ஒரு பயமாக இருக்குது அந்த பாட்டிக்கு. அதனால் திட்டுது, டேய் குடியா போய் திரும்ப திரும்ப கொடுன்னா அவனுக்கு எரிச்சல் வருது. அது வந்து வாங்கிடுது காசை, கீழே வர போட்டான். அது இறங்கின உடனே நம்ம ஊரில் கிராமத்து பக்கம்லாம் போகிற நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க. இப்போ கிடையாது. தமிழ்நாடு இந்தியாவிலே மிக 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 முன்னேறிய மாநிலம். இன்றைக்கும் நீங்கள் மற்ற மாநிலங்களுக்கு போனால் தான் தமிழ்நாட்டில் வந்து எவ்வளவு சிறப்பாக நாம் வந்து இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக திராவிட மாடல் அப்படிங்கிறதுக்கு விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. தம் வெளியில் போய் பாருங்கள், கொத்து கொத்தாக உட்காந்துருக்கிறான். என்னையா பண்ண போறீங்கன்னா இந்தியாவை இந்த நூற்றாண்டுக்கு எப்படி கொண்டு போகிறதுன்னு யோசிக்கிற மாதிரி உட்காந்துருக்கான். ஆனால் ஆனால் இந்த அந்த இறங்கினோடனே டீ கடையில் இருக்காங்க. இவ வந்து சொல்கிறா, உங்கள் ஊருக்காரி ஒருத்தன் திட்டிட்டு போகிறான், சும்மா இருக்கிறீங்களான்னு உசி போடுறான். அவனை போட்டு மொத்து மொத்துன்னு மொத்திட்டு அப்புறம் என்னப்பா நடந்ததுன்னு கேட்குறாங்க. கண்டக்டர் சார் அடிக்கிறலாம் அடிச்சுட்டு அப்புறம் கேட்குறீங்களாடா அப்படின்னு சொல்லும்போது நான் உண்மையாகவே சிரித்தேன் சார். இன்னும் உங்கள் பக்கம் ஊர் பக்கம்லாம் வர்றது கொஞ்சம் ஜாகிரதையாக தான் இருக்கணும் போல் இருக்குது. அவ்வளோ அவ்வளவு மிக அழகாக அந்த அந்த அதே மாதிரி ஆயிரத் திடீர்னு ஆயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்னால் போகிறாரு. அந்த கண்மாயை எப்படி வந்து உருவாக்குனாங்க, அங்கேருந்து எப்படி கொண்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் கதை, அந்த கருப்பன், அந்த அந்த அவனுக்கு சாமி வர்றது, கடைசியில் வந்து அவன் கெஞ்சறான், ஐயா ஐயா நான் வந்து சாமியா கருப்பையா, நான் கருப்புனாது கருப்புனாது போட்டு வெட்டி போட்டு போயிட்டான். இப்போ எங்கே போச்சு கடவுள்? சரியா? ஆகவே இது இந்த இது இது வந்து எனக்கு தெரிந்து சமீபத்தில் படித்த மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு கதை எப்படி எழுதப்பட வேண்டும் என்பதற்கு ஒரு மிக நல்ல உதாரணமாக இந்த கதையை வந்து சொல்லலாம். அதற்காக தேவசுப்பையாவுக்கு ஒரு பாராட்டு. இன்னும் ஒரே ஒரு கதையை மட்டும் சொல்லிட்டு பிறந்த, ஏன்னா இந்த இதில் வந்து எனக்கு ஏன் இந்த கதையை நான் படித்தேன் அப்படின்னு சொன்னால், இந்த பர்மாவிலிருந்து வந்தவங்களை நான் சமீபத்தில் ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன், பர்மிய தமிழர்களுக்காக இந்தியாவிலே மறுவாழ்வு எப்படி கொடுக்க முடியும். பர்மாவில் வந்து இன்னைக்கு அன்றைக்கு இலங்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கின்றன. லட்சக்கணக்கான தமிழ் இளைஞர்கள், இந்த உலகத்திலேயே மூன்றாவது அதிகமாக தமிழர்கள் வாழும் கூட்டம் உலகிலேயே. நான் நான் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறேன்னா நான் கொஞ்ச நேரம் பிரேக் கொடுக்குறேன், நீங்கள் பேசலாம். நான் நானும் ஞாயிற்றுக்கிழமை காலையில் பேசணுன்றதுக்காக வந்திருக்கிறேன், நான் எழுதி வச்சு படிக்கல. உங்களுக்கு விருப்பம் இல்லை என்றால் நான் நிறுத்திக்கிறேன். அதாவது பர் பர்மாவிலிருந்து வந்த இந்த உலகத்திலே மூன்றாவதாக தமிழர்கள் அதிகமாக வாழ்கின்ற நாடு பர்மா. அந்த பர்மாவில் இருக்கின்ற இளைஞர்கள் இன்றைக்கு வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையில் டிகிரி முடிக்காமே இருக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் வந்து இருபது இளைஞர்கள் வந்தார்கள். விழுதுகள் தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து தொடங்கி வச்ச அந்த போரா மிக மிக அற்புதமான ஒரு திட்டம். ரெண்டாவது வருஷம் அதில் பை பதினைந்து நாடுகளிலிருந்து நூறு பேர் வந்தாங்க. அதில் பர்மாவிலேருந்து வந்தவங்களோட நம்ம பேசும்போது எல்லாருமே செகண்ட் இயர் செகண்ட் இயர் டிஸ்கண்டினியூன்றான். ஏன் செகண்ட் இயர் டிஸ்கண்டினியூ பண்ணீங்கன்னு கேட்டால் தேர்ட் இயர் படித்தாங்களா இது ஆர்மியில் கூப்பிட்டுப்பாங்க அப்படிங்கிறான். யோசிச்சு பாருங்க. அவன் அவன் எல்லாம் இங்கே புதுக்கோட்டையிலும் சிவகங்கையிலும் இருந்து போனவன் தான். ஒரு மூணு தலைமுறைக்கு முன்னால் அவங்க அங்கிருந்து திரும்பி இங்கே வரலாம் ஓசிஐ மூலமாக. தெரியும் இல்லையா? ஓவசிஐ இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்க முடியாமல் அங்கே வாழ்வா சாவா என்று போராடி கொண்டிருக்கிறார். அதுக்கு நாங்கள் வந்து ஒரு கட்டுரை கூட எழுதுறோம். அந்த கட்டுரைக்கு முழு சொந்தக்காரன் நான் அல்ல, கருத்துக்களை வாங்கி நாம் ஏன் அவர்களுக்கு ஓசியை கொடுத்து இங்கே கொண்டு வரக்கூடாது? அந்த பர்மாவினுடைய எல்லையில் இருக்கிற அஸ்ஸாமிலும் இருந்தும் சிக்கிமிலும் இருந்து இங்கே வேலைக்கு வருகிறார்கள். அங்கே இருக்கின்ற என் தமிழ் இன மக்கள் செத்து கொண்டிருக்கிறானே அப்படின்னு சொன்னபோது அது செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பர்மாவை இப்போ வந்து இப்போ செஞ்சுக்கிட்டு இருந்த கட்டத்தில் இந்த புத்தகம் கையில் கிடைக்கும்போது பர்மாவை பற்றி பேசும்போது மிக அருமையாக சொல்கிறார். ஒருத்தர் பெரிய பெரிய கோட்டீஸ்வரன் ஒரே நாள் இரவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இராணுவ புரட்சி வருகிறது, பேங்கெல்லாம் ஃப்ரீஸ் பண்ணுறான், பணம் இல்லைன்னு பிச்சை எடுக்க வைக்கிறான். இதை தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாரும் நினைப்பா தமிழை வந்து ஒரு ஊராக போய் ஏழா போயிட்டு அவனே வம்பு இழுத்துட்டான்னு இல்லை. தமிழன் வந்து வியாபாரத்துக்காக போனது வேற. எத்தனையோ பேர் இங்கே இருக்கின்ற ஜாதி அடக்குமுறைகளுக்காக போனவர்கள், கொத்து கொத்தாக அப்படித்தான் மலையகம் போனவர்கள் எல்லாம்.
அதை இவர் தொடுகிறார். ஒரு ஒரு கதைக்குள்ளே எத்தனை கொடுக்க முடியுமோ அத்தனை தகவல்களை கொடுத்தது தான் அந்த கருப்பன் களஞ்சியம். அதை நான் வந்து அசோசியேட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு அடுத்த கல கதை வந்து அந்த சாலிடார் டிவி. நாங்கள் சாலிடார் டிவி இல்லை, மன்னிக்கணும், டெலிராடு டிவின்னு நாங்கள் பார்த்தோம் முதல் முதல்ல. முதல் எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டு அந்த ஆண்டனா இருக்குல்ல, அந்த ஆண்டனா தான் எங்களுடைய வாழ்க்கையே இருந்தது. அதில் வந்து ஒரு திடீர்னு ஒரு நாள் வந்து ரூபவாகினி தெரிய ஆரம்பித்த போது நாங்கள் அடைந்த மகிழ்ச்சி வேறு. அதை வந்து திடீர்னு அந்த டிவி ரிப்பேர் ஆகும். அது எவ்வளோ அழகாக சார் எடுத்திருக்கீங்க. எங்களுக்கும் வந்து அதே மாதிரி தான் ஒருத்தர் வருவார், ரமேஷ்னு சொல்லி, வளசரவாக்கத்துலேருந்து. நல்லா வீட்டுக்குள்ளே அவர் உள்ளே வரும்போதே அவருடைய சிகரெட் வாசனையும் அவருடைய வேர்வையும் கலந்து வரும். பல்ல கடிச்சிட்டு காஃபி கொடுப்பாங்க. ஏன்னா அவர் தான் தெய்வம், அந்த டிவியை வந்து சரி பண்ணுவாருன்னு. இப்படி கைட்டுவார், அப்படி கைட்டுவார், அது போச்சுன்னு என்ன சொல்ல போகிறாருன்னு காத்துக்கிட்டு இருப்போம். ரொம்ப நேரம் அவர் வந்து ஒரு ஆராய்ச்சியாளர் மூலம் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து ஒரு வால்வு மாற்றிட்டு நூறுரூவா கேட்பார். அப்படின்னு செஞ்சுருக்காரு. ஒரு தடவை டிவி எடுத்துகிட்டு போனால் தான் சரி பண்ண முடியும்னாரு. அந்த டிவி அவர் எடுத்துகிட்டு போகும்போது நான் எங்கள் அந்த டைமில் எங்கள் எங்கள் எங்களுடைய ஆயா இறந்த போய் அந்த உடலை கொண்டு போன போது கூட நான் அப்படி அழுவே இல்லை. ஆனால் அந்த டிவியை கொண்டு போகும்போது அப்படி கதறி கதறி அழுதோம். அந்த இடம் வந்து வெறுமையாக இருந்தது சார் ரொம்ப நாளாக. அதை ரொம்ப அழகாக அந்த கதையில் வந்து சொல்லியிருக்கிறாரு. வாழ்க்கை அனுபவம், வந்தோம் கலைந்தோம் இல்லாமல் புத்தகங்களை வாங்கி கொடுங்க. இன்றைய காலகட்டம் வந்து மிக முக்கியம். செயற்கை நுண்ணறிவு காலத்தில் வந்து என்னமோ போயிட்டுருக்குது, இன்னும் என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத போது யார் வெற்றி பெறுவார்கள் என்று சொன்னால், யார் இலக்கியத்தை, யார் புத்தகங்களை வாசிக்கிறார்களோ, யார் தன்னுடைய அறிவை எல்லா துறையிலும் பெருக்கி பெருக்கிக் கொள்கிறார்களோ அவர்கள் தான் வெற்றி பெற முடியும் என்று சொல்லி கருப்பன் போன்ற புத்தகங்களை தொடர்ந்து எழுதுங்கள். இந்த கருப்பன் வந்து சினிமா எடுக்கக்கூடிய எல்லா தகுதிகளும் இருக்குது. அதுக்கு ரேகா போன்றவர்கள் பரிந்துரை செய்வார்கள் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எனக்கு ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு. ஏன்னா எங்கள் அப்பா பர்மாவில் பிறந்து வளர்ந்தாங்க. இப்போ போன மாதம் என் இரு சகோதரர்கள் பர்மாலேருந்து சென்னைக்கு வந்துட்டாங்க. ரெண்டாவது வருஷம் காலேஜ் படிக்கிறவங்களும் லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ரெண்டு பேரும். அடுத்து மிலிட்ரியில் கூப்பிட்டுருவாங்கன்னு பயந்துட்டு சென்னைக்கு ஓடி வந்துட்டு என்கிட்டக்கு வந்து வேலை ஏதாச்சும் இந்த ஏற்பாடு பண்ணி கொடுங்க அக்கான்னு சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருந்தாங்க. எனக்கு கண்ணீர் தான் மிஞ்சிச்சு. ஸோ எனக்கு ரொம்ப இமோஷ்னலாக இருந்துச்சு. நானும் சிவகங்கை ஒரு பக்கம் தான், இங்கே காளியார் கோயில் கிட்ட அந்த சைடு வரும்.